Episode 51. அரசின் வெள்ளி சிந்தனை. விஜயநகரத்தின் அரண்மனையில் ஒருநாள் மாலை நேரம். மஞ்சள் மங்கல கதிரவனின் ஒளியில் அரண்மனை சோபாக்கள் மின்னின. அரசர் கிருஷ்ணதேவராயர் தமது சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மந்திரிகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அரண்மனைச் சந்தை தளத்தில் ஒளிபரப்பாகும் ஒரு வெள்ளிப் பொருள் அரசரின் கவனத்தை ஈர்த்தது. அரசர் சொன்னார், இந்த வெள்ளிப் பொருளின் மதிப்பு என்ன என்பதை நான் அறிய விரும்புகிறேன். அதை யார் உண்மையாக கூறுவாரோ அவனுக்கு வெகுமதி அளிக்கப்படும். அரண்மனையின் அனைத்து மந்திரிகளும் தங்கள் கணக்குகளை வைத்து மதிப்பீட்டில் இறங்கினர். ஆனால் அவர்களின் பதில்கள் அனைத்தும் வேறுபட்டவையாக இருந்தது. இந்த குழப்பத்தை தீர்க்க ஒரே நபர் இருக்கிறார் என்பதை அனைவரும் அறிவார்கள், அது தெனாலிராமனே. அழகிய புதிர் தெனாலியின் நுழைவு. அரசர் கிருஷ்ணதேவராயர் தெனாலியை அழைத்து, தெனாலி, இந்த வெள்ளிப் பொருளின் மதிப்பு என்ன என்பதை நீ கணக்கிட முடிகிறதா? என்று கேட்டார். தெனாலி நிம்மதியாக நின்று வெள்ளிப் பொருளை பார்வையிட்டார். அதை சுற்றி சுற்றி பார்த்தார். பிறகு அதை பிடித்து கொண்டு அரண்மனை பெருங்கூட்டத்தினரின் முன் கேட்டார். இந்த பொருள் வெள்ளியாக இருந்தாலும் இதன் உண்மையான மதிப்பு வெறும் எடையை மட்டும் பொறுத்துதான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் இதை ஒவ்வொருவரின் எண்ணம் பொறுத்து மாறாக காணலாம். அரசர் சிரித்தார், அது என்ன தெனாலி? இதன் உண்மையான மதிப்பை சொல்ல முடியவில்லையா? தெனாலி சிந்தித்து, அரசே, இதன் உண்மையான மதிப்பு எதிலுள்ளது என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு சிறிய தேர்வு செய்ய வேண்டும். நான் இந்த வெள்ளிப் பொருளை சந்தையில் எடுத்துச் சென்று மக்களிடம் இதன் மதிப்பை கேட்பேன். அவர்கள் சொன்னதை உங்களிடம் வந்து விளக்குவேன் என்றார். புத்திசாலித்தனமான முடிவு, மக்களை நகைக்க வைத்த தெனாலி. அடுத்த நாள் தெனாலி வெள்ளிப் பொருளை சந்தையில் எடுத்துச் சென்றார். ஒவ்வொருவரிடமும் இந்த வெள்ளிப் பொருளின் மதிப்பு என்ன என்று கேட்டார். ஒருவரால் மதிப்பு 50 தங்க நாணயங்கள் என கூறப்பட்டது. இன்னொருவர் 100 தங்க நாணயங்கள் என கூறினார். சிலர், இது எதற்கும் பயன்படாத வெள்ளி. எனக்கு அதில் விருப்பம் இல்லை என்றனர். இதை பார்த்து தெனாலி தனது முடிவுக்கு வந்தார். அரண்மனைக்கு திரும்பிய தெனாலி அரசரிடம் சொன்னார், அரசே, இந்த வெள்ளிப் பொருளின் உண்மையான மதிப்பு எது என்று யாரும் முடிவுக்கு தள்ள முடியவில்லை. இதன் மதிப்பு அது யாரிடம் இருக்கிறது என்பதன் அடிப்படையில் மாறுகிறது. ஒருவருக்கு பயன்படும் பொருள் இன்னொருவருக்கு சாதாரணமாக மட்டுமே இருக்கும். அரசர் காத்துக் கொண்டிருந்த தெனாலியின் விடை அவரை மகிழ்ச்சி அடையச் செய்தது. அழகான பதில் தெனாலி. இந்த வெள்ளிப் பொருளின் உண்மையான மதிப்பு அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தவரிடம்தான் உள்ளது என்பதை நீ சுலபமாக விளக்கினாய். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார். அரசர் கிருஷ்ணதேவராயர் தெனாலியை பாராட்டி வெகுமதியாக பதக்கம் ஒன்றை வழங்கினார். அதோடு அரண்மனை மக்களும் மகிழ்ச்சியடைந்தனர். இதைத் தொடர்ந்து அனைத்து முக்கியமான விடயங்களிலும் தெனாலியின் புத்திசாலித்தனம் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டது. முடிவு. தெனாலி தனது அறிவாற்றலால் அரசரின் நகைச்சுவையை ஏற்படுத்தும் மட்டுமல்லாமல், சிக்கலான விஷயங்களையும் எளிய முறையில் தீர்க்கும் திறமையையும் ஒவ்வொரு முறையும் நிரூபித்தார்.